வைக்கிறது தான். நம்ம உள்ளத்தில் இந்த மாதிரி காரியங்களில் நாம் ஈடுபட வேண்டும், இதை நாம் பரப்ப வேண்டும். எப்படின்னா அந்த எகுல்லு அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். வலா எகுல்லு அலா தாமல் மிஸ்கின். நாம் இந்த பணிகளை செய்யறதும் இல்லாமல் நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் யாராவது ஒருவரை சந்தித்து அவருக்கு இதனுடைய விஷயங்களை வந்து நாம் எடுத்துரைக்க வேண்டும். அதான் எகுல்லு செய்கிறது. இந்த MSK உடைய பணிகளை வசதி படைத்தவர்களிடம் சென்று அவர்களிடத்தில் நாம் இதை தனிப்பட்ட முறையில் உபதேசம் செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்கின்றீர்கள். அதே போன்று பொதுவாக நமக்கெல்லாமே வந்து நமக்குன்று ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட பல தேவைகள், பல விருப்பங்கள் வந்து நமக்கு இருக்கும். நம்முடைய தேவைகள் இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதை அந்த தேவைகளை அல்லாஹ் தான் ஏற்படுத்துகிறான் என்று இறைவன் கூறுகின்றார். உங்கள் இருதயத்தில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் எதிர்கால